அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்குற இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Salem மாவட்டம் ஓமலூர் வட்டம் எட்டிக்கொட்டைப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய molandipatty அப்படிங்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஏரி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த ஏரியுடைய கிழக்கு ஓரம் இருக்கக்கூடிய கரையில் தான் இப்போ நாம் நின்றுட்டுருக்கோம்.
தெரியுது.
இதெல்லாம் பாருங்கள், மரம், பனை மரங்கள் மற்றும் எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை பசேல்னு புற்களாக இருக்குது.
கட்டி வச்சுக்கிறாங்க. கரையாமச்சு தண்ணி இருந்தாலும் வராது.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு மாடுகள்லாம் நல்லா மேய்ச்சிக்கலாம். சரிங்களா? அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சீமை கருவேல மரங்களும் இருக்குது. காலையில் எல்லோரும் வாக்கிங் போகிறாங்க.
அவர் பருமிச்சப்போ இந்த பாலும் குடிக்கிறதில்ல.
இந்த பகுதியில் ஒருத்தர் வாக்கிங் போகிறத கூட நம்ம பார்த்தோம்.
அதுக்கப்புறம் அந்த கோவலை போட்டு போட்டு குதிரைக்கு வர்றது வந்து இதெல்லாம் ஏற்கனவே ஒரு இதெல்லாம் வீடியோ கவர் பண்ணி வச்சுருக்கேன்.
பாருங்கள், குதிரைகள்லாம் கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
அது பல்லு வச்சு அரைக்கிறது இன்னும் பல்லு வச்சு கேட்குறாங்க.
ஏராளமான பனை மரங்கள், நாரை, கொக்கு போன்ற பறவைகள்லாம் திரிஞ்சிட்ருக்கு.
இது வந்து வெற்றிலை முள்ளு கத்திரி.
நடந்து போகும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முள் கத்திரிக்காய் பார்த்தோம். இது வெட்டிலை முள் கத்திரி.
முள்ளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம முள் கத்திரிக்காய் பார்த்த கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சாதாரணமாக வட்ட வட்ட இலைகளாக இருக்கும். இது வந்து பாருங்கள், வெட்டி விட்ட மாதிரி அங்கங்கே கோடு கோடுகளாக இருக்கும்.
இந்த இலை பார்த்துக்கிட்டிங்கன்னா வெட்டி இருக்கும்.
சரிங்களா? இது வெட்டிலை முள் கத்திரி. பாருங்கள், ஏரியில் காய்ச்சி அழகாக பழுத்திருக்கிறது. சரிங்க, அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே ஏரியில் இது வெள்ளை இருக்குது. பாருங்கள், வெள்ளை கலரில் பூ பூக்கும்.
இது அப்படியே காய் காய்ச்சிச்சு பாருங்க.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதாரண எருக்கஞ்செடி இருந்துச்சு.
இது சாதா இருக்குது வச்சு
பாருங்கள், இது சாதாரண இருக்குது. முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் இப்படி உடைச்சி விளையாடுவோம் சிறிய வயதில். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சீமை கருவேல மரம்.
எல்லாமே ஒரு நிமிஷம் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வணக்கம்.
இந்த கருவேல மரத்தில் பல் விளக்கெல்லாம் நல்லது அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
இது வந்து கருவேலஞ்செடி. இந்த கருவேலஞ்செடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து மரச்சாமான்களுக்கு ஆகும்.
இந்த கருவேல மரத்துடைய முட்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கூர்மையாக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள்.
பல்லு விளக்கலாம் இல்லையா? மரச்சாமான்களுக்கு ஆகும், பல்லு விளக்கலாம்.
இந்த மரத்துங்கள்லாம் முன்னாடியெல்லாம் நிறைய சிட்டுக்குருவிகள் கூடு கட்டியிருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இதில் வந்து முன்னெல்லாம் சிட்டுக்குருவிகள் நிறைய கூடு கட்டும், அருவி கூடு கட்டும், சிட்டுக்குருவிகள் கூடு கட்டும்.
சரிங்களா? பறவை இனங்கள்லாம் கூடு கட்டுறதுக்கு ரொம்ப ஏற்புடையதான மரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சீமை கருவேலம், சாரி கருவேல மரம்.
மற்ற பறவைகிட்டேருந்து பாதுகாப்புங்கிறதுக்கு இந்த மரம் நல்ல ஒரு அமைப்புடையது.
பாருங்கள், முள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த முள்ளை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
சரிங்களா?
என்ன
இதுக்கு ஆப்போசிட்டு தாங்க சீமை கருவேலம்.
முள்ளுலாம் எவ்வளோ கூர்மையாக இருக்குது பாருங்கள்.
இந்த மரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா
பாருங்க சொல்லி.
நாமளும் இருக்கணும்.
பலவிதமான தீமைகள் தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
சும்மா செடி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோவா, வேற எவனோ எடுத்தது அப்படின்னு நினச்சிக்கோங்க.
சரிங்களா? இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரச்சாமான்கள் கூட செய்யலாம்.
வேலை மரம்
இந்த கருவேல மரத்தில் பாருங்கள், நான் முன்னாடி சொன்ன சீமை கருவேல மரம் இது பக்கத்துலேயே இருக்குது.
அதான் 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 அப்படியே.
ரெண்டும் ஒட்டுக்கா இருந்துச்சு. இதுக்கு அதுக்குள்ள வேறுபாடு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன்.
இதுதானே ஒரு சீமை கருவேலம்.
பாருங்கள், இது கீழே புதராக தான் இருக்கும். எந்த ஒரு நன்மை தரும் செடியும் கீழே வராது.
இது சீமை கருவேலம்.
மேலும் பறவைகள் விலங்குகள்லாம் இதில் கூடு கட்டாது, தங்குமிடம் தேடாது. இந்த முள் பட்டுச்சுன்னா வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்த கொஞ்சம் எருக்கம்பால் வச்சாவோ அல்லது சுட்டாதான் அந்த வலியானது குறையும். ஆனால் வேளை மரத்தில் அப்படி கிடையாதுங்க. முள் குத்துனுச்சுன்னா அந்த வலி மட்டும்தான் இருக்குமே தவிர அடுத்த ஒரு அரை நேரம் இல்லாட்டி ஒரு அடுத்த நாள்லாம் சரியாக போயிடும்.
இதோட முள் பட்டுச்சுன்னா வலிக்கும்.
இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளைக்கு வலி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மரங்கள்லாம் வெட்டி நம்ம அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். பாருங்கள், ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பனை மரங்கள் இருக்குது, பனஞ்சாரிகள். இன்றைக்கி யாருமே பனையை நடுறதில்லை. சரிங்களா? இதெல்லாம் வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யணும். நிறைய மரங்கள் இறந்தும் இருக்குது. சரிங்களா? இந்த மரங்கள் இறந்ததை நான் வந்து பார்த்தேன். பாருங்கள், மரம் அப்படியே அடியோடு சாஞ்சி மக்கி போய் கிடக்குது. சரிங்களா? இந்த இடத்துல கிளிகளும் கூடு கட்டி இருந்திருக்கு. சரிங்களா? அடி மரமே கொஞ்சம் மக்கி போச்சுங்க. பனை விதைகள்லாம் நட்டு மரம் வளர உதவி செய்யணும். இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதி கரைங்க. பெரிய கரை, வண்டி வாகனம் போகிற அளவுக்கு இருக்கும். மரங்களும் இருக்குது. அந்த கரையில் ஒரு காய்ச்சரிக்காய் தலை பார்த்தேன். இது வந்து தோலில் பட்டால் எரியும். சரிங்களா? இந்த மதகு வழியாக தண்ணியானது வெளியேறிடும். நன்றி, வணக்கம்.